நண்பர்களுக்கு வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு செட் பண்ணுறதுக்கெலாம். வணக்கம். ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட பிரித்து எழுதுக இன்றைக்கி பார்க்க போகிறோம். சவுண்ட் கிளியராக இருக்குங்களா? ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் ஹலோ சொல்கிறீங்க, அனைவருக்கும் வணக்கம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். புத்துயிர் ஊட்டி. இது எல்லாமே ப்ரீவியஸாக TNPSC எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். புத்துயிர் ஊட்டி பிரித்து எழுதுக. எப்படி பிரித்து எழுதலாம்? Option D. Yes, option D correct answer. நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் போகிறீங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. புத்துயிர் ஊட்டிக்கு பிரித்து எழுதுனா என்ன கிடைக்குன்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. அடுத்த கொஸ்டின் அருந்துணை. அருந்துணை என்பதை பிரித்து எழுதுக. அருந்துணையை பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்னா ஆப்ஷன் கரெக்ட், ஆப்ஷன் ஏ அருமை கூட்டல் துணை. மார்க் பண்ணுறது தெரியலைங்களா ஸ்க்ரீனில்? வெயிட் வெயிட், ஒரு நிமிஷம். மார்க் பண்ணுறது ஸ்க்ரீனில் தெரியல, ஒரே நிமிஷம். தெரியுதுங்களா இப்போது? அங்கை பிரித்து எழுதுக. தேர்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர், தேர்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. மார்க் ஆக மாட்டேங்குதே இதில்.
அங்கை பிரித்து எழுதுனா நிறைய பேர் ஆன்சர் பண்ணுறீங்க. அங்கை ஆப்ஷன் பி வராது. ஆப்ஷன் பி தான். இதில் ஆப்ஷன் மாறி இருக்குது, பி இருக்கிற இடத்துல சி இருக்குது. ஆப்ஷன் பி அகம் கூட்டல் கை என்பதே அங்கைக்கான சரியான பிரித்து எழுதுக. அகம் கூட்டல் கை. அடுத்த கேள்வி, பைங்கூழ் பிரித்து எழுதுக. நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. Option D, yes, option D. Option D பசுமை கூட்டல் கூழ் என்பதே சரியான விடை. பைங்கூழ் என்பதை பிரித்து எழுதுனா பசுமை கூட்டல் கூழ். அடுத்தது பாருங்க, அடுத்த கொஸ்டின், தவறாக பிரிக்கப்பட்டுள்ளை தேர்க. ஆப்ஷன் ஏ பைங்குழ பசுமை கூட்டல் கூழ், இப்போதான் பார்த்தோம். அப்போ option A correct, option A சரியான விடை. அடுத்தது பாருங்க, சிற்றோடை சிறுமை கூட்டல் ஓடைன்னு பிரிச்சிருக்கிறாங்க, அது கரெக்டா? அடுத்ததா சேதாம்பல், சேது கூட்டல் ஆம்பல். ஆப்ஷன் டி மரவடி, மரம் கூட்டல் அடி. நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அஞ்சாவது கொஸ்டின், தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. இதுக்கான சரியான ஆன்சர் ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சேதாம்பல், சேது கூட்டல் ஆம்பல்னு இருக்கு. இதுதான் தவறான விடை. ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை பட் தவறாக பிரிக்கப்பட்டுள்ளது சேதாம்பல். ஓகேங்களா? அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி. அடுத்ததா ஆறாவது கொஸ்டின், உரியர் pirithu eluthuga. தமக்குரியரை பிரித்து எழுதுக. தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர், தமக்கு கூட்டல் குரியர், தமக்கூட்டல் உரியர், தமக்கூட்டல் உரியர். இதுக்கு ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ தமக்கூட்டல் உரியர் என்பதே சரியான விடை. நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை ஆறாவது கேள்விக்கு. அடுத்ததா ஏழாவது கேள்வி, பிரித்து எழுதுக. வெவ்விருப்பாணி. வெவ்விருப்பாணி பாருங்க. ஆப்ஷன் ஏ வெம் கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி, ஆப்ஷன் பி வெம்பு கூட்டல் ஆணி, ஆப்ஷன் சி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி, ஆப்ஷன் டி வெம்மை கூட்டல் இருப்பு கூட்டல் ஆணி. என்ன ஒரு ஆன்சர்? ஆப்ஷன் நிறைய பேர் மாற்றி மாற்றி போகிறீங்க. ஏசி வெவ்விருப்பாணி பிரித்து எழுதுக. ஆப்ஷன் டி வெம்மை கூட்டல் இருப்பு கூட்டல் ஆணி என்பதே சரியான விடை. அடுத்த கேள்வி எட்டாவது கேள்வி, நன்கணியர். நன்கு அணியர் பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? ஆப்ஷன் ஏ நன்கு கூட்டல் அணியர், ஆப்ஷன் பி நன் கூட்டல் அணியர், ஆப்ஷன் சி நான்கு கூட்டல் அணியர், ஆப்ஷன் டி நன்கு கூட்டல் கணியர். ஆப்ஷன் ஏ நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பாருங்க. எட்டாவது கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நன்கு கூட்டல் அணியர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை எட்டாவது கேள்விக்கு நன்கு கூட்டல் அணியர். அடுத்த கேள்வி ஒன்பதாவது கேள்வி, நீள் உழைப்பு. இது லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நீள் உழைப்பு. இதுக்கான சரியான விடை நீலு கூட்டல் உழைப்பு, ஆப்ஷன் பி நீன் கூட்டல் உழைப்பு, ஆப்ஷன் சி நீண்ட கூட்டல் உழைப்பு, ஆப்ஷன் டி நீள் கூட்டல் உழைப்பு. Option A D C C கூட போடுறீங்க. சரியான விடை ஒன்பதாவது கேள்விக்கு சரியான விடை நீள் கூட்டல் உழைப்பு. ஆப்ஷன் டி நீள் கூட்டல் உழைப்பு என்பதே சரியான விடை. அடுத்த கேள்வி போலாங்களா? அடுத்த கேள்வி, கரணத்தோர். கரணத்தோர் கரணத்தேர், சாரி கரணத்தேர், தேர் கரணத்தேர், கரணம் கூட்டல் தேர், ஆப்ஷன் பி கரணம் கூட்டல் அத்து கூட்டல் ஏர், ஆப்ஷன் சி கரணத்து கூட்டல் ஏர், ஆப்ஷன் டி கரணம் கூட்டல் தேர்.
எல்லா ஆப்ஷனும் போடுறீங்க. C A B option ஏவா பியா சியா டியா ஏசிசி. 10க்கு ஏ நிறைய பேர் போடுறீங்க. ஆனால் சரியான விடை சி டி பி. எல்லா ஆப்ஷனும் போட்டீங்க 10th கொஷினுக்கு. 10வது கேள்விக்கு ஏபிசிடின்னு 4 ஆப்ஷனும் எல்லாரும் போட்டாச்சு. சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் சி. சரியான விடை கரணத்து கூட்டல் ஏர் என்பதே சரியான விடை. ஆப்ஷன் சி 10வது கேள்விக்கு சரியான விடை ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 11வது கொஸ்டின். பகுபதத்தில் குறை இருக்க வேண்டிய உறுப்புகள். நம்ம பகுபத உறுப்பு இலக்கணத்தில் குறைந்த அளவு இந்த உறுப்பு இருந்தால் போதும்னா அது எந்த உறுப்பாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ பகுதியா சந்தியா, ஆப்ஷன் பி இடைநிலை சாரியை, ஆப்ஷன் சி பகுதி விகுதி, ஆப்ஷன் டி விகுதி சாரியை.
12வது கேள்விக்கான ஆன்சர் 12வது கேள்விக்கான ஆன்சர் என்னாச்சு? 12வது கேள்விக்கான ஆன்சர் 12வது கேள்விக்கான ஆன்சர் ஸ்க்ரீன் தெரியலீங்களா? ஸ்க்ரீன் தெரியலீங்களா? சரி, 13வது கேள்விக்கான கேள்வி பார்க்கலாம். நாற்கரணம் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? 13வது கேள்வி, நாற்கரணம் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? ஸ்க்ரீன் தெரியலைங்களா? Screen is not visible. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், என்னன்னு பார்க்குறேன். இப்போ தெரியுதுங்களா? இப்போ தெரியலையா? என்னாச்சு?